வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கடகராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டுமென்றால், நேர்மையானவர்கள், தர்மவான்கள், எப்பொழுதும் பிறர்க்காக எதையாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடனே வாழக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தை மாதம் என்ன செய்யும், கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்று முதலில் பார்ப்போம். உங்கள் ராசிக்கு யோகம் தரும் கிரகமான செவ்வாய் உங்கள் ராசியிலேயே நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். இதனால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய நேரம் இது என்று சொல்லலாம். சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். பொருளாதாரத்தில் ஏற்றமில்லாவிட்டாலும் எதுவும் குறைவாக இருக்காது. மற்றவர்களை நம்பி எந்த புது முயற்சியிலும் இறங்கும் பொழுது ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்துக் கொள்வது மிகவும் நல்லது. ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுப்பதற்கு முன் யோசித்து விட்டு செய்யுங்கள். காரணம், கிரகங்களின் சஞ்சாரம் அப்படி இருக்கிறது. தை மாதம் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கு வக்கரம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். உங்கள் ராசிக்கு 5, 10 இந்த இரண்டு இடங்களுக்கும் அதிபதியானவர் செவ்வாய். அவர் வக்கரம் பெறுவது நல்லதுதான். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், உங்களுடைய கடன் சுமைகள் குறைந்துவிடும். உங்களை விட்டு ஏதாவது கடன் வாங்கி அதை கட்ட முடியாத சூழ்நிலையில் இருந்தீர்கள் என்றால் அந்த கடன் சுமையெல்லாம் குறைந்து உங்களுக்கு நல்லது நடக்கத் தொடங்கும். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளின் ஆதரவு என்பது அதிகரிக்கும். இதுவரை வராமல் இருந்த பல சம்பள பாக்கிகள் அல்லது மாறுதல்கள் எல்லாம் உங்களை தானாக தேடி வந்துவிடும். நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் உங்கள் அலுவலகத்தில் பணி புரிபவர்களாலோ அல்லது உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்தில் உங்களுக்கு வியாபாரத்தை பெருக்கி தரக்கூடியவர்களாலோ நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொல்லலாம். காரணம், செவ்வாய்க்குரிய சிறப்பு ஸ்தலங்களுக்கும் நீங்கள் சென்று வர இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் அதிகரிக்கும் என்பதுதான் உண்மை. உங்கள் ராசிக்கு 3, 12 இந்த இரண்டு இடங்களுக்கும் அதிபதியானவர் புதன் பகவான். அவர் மாதம் பிறந்தவுடன் 6ஆம் தேதியே மகர ராசியில் சென்று அமரப்போகிறார். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும்பொழுது உங்களுடைய உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு பல நல்லது நடக்கும். அவர்களுக்கும் உங்களால் பல நல்லது நடக்கப் போகிறது. காரணம், கிரகங்களின் சஞ்சாரம் இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த நேரத்தில் இருக்கும். நீங்கள் உத்தியோகம் பார்ப்பவராக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் என்பது மாதத்தின் பிற்பகுதியில் கண்டிப்பாக உண்டு.
மகிழ்ச்சி தரக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். புது வாகனத்தை வாங்கவோ அல்லது பழைய வாகனத்தை வாங்கக்கூடிய சூழ்நிலையோ கண்டிப்பாக கடகராசி அன்பர்கள் அனைவருக்குமே உண்டு. வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு பணம், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று அவரவரின் தகுதிக்கேற்ப கடகராசி அன்பர்கள் அனைவருக்குமே கிடைக்கும். தை மாதம் 23ஆம் தேதி கும்பராசிக்கு சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். 12ஆம் இடத்துக்கு அதிபதியான அவர் 8ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான அதிர்ஷ்டமான நேரம் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத திட்டமிடாத பல சம்பவங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாகவும் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையிலும் அமையும். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு என்பார்கள் ஜோதிடத்தில். அதேபோல் பல நாட்களாக முடியாமல் இருந்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது முடிந்துவிடும். கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை அப்படியே பயன்படுத்தாமல் யோசித்து உங்கள் திறமைக்கேற்ப உங்களுடைய ஆற்றலை பெருக்கி அவற்றையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். உங்கள் கருத்துகளுக்கு எல்லோரும் சம்மதம் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். உங்களின் திறமைக்கு, உங்களுடைய பண்புக்கு நல்ல பதவிகள், திறமைக்கு ஏற்ற நல்ல தொழில், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். உங்கள் ராசியை பொறுத்தவரை 6, 9 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில், அதாவது தை மாதம் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகக்கூடிய சூழ்நிலையில், 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் பலம் பெறக்கூடிய சூழ்நிலையில் வருமானம் கண்டிப்பாக உயரும். உங்களுடைய வளர்ச்சி எல்லா விதத்திலும் பெருகக்கூடிய ஒரு நேரம். திட்டமிட்ட காரியங்களை விட திட்டமிடாத காரியங்களிலெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதுவரை வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். வேலை பார்த்து கொண்டிருப்பவராக இருந்தீர்கள் என்றால் ஒரு தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய உபரி வருமானத்திற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தருவார் கிரகங்கள். அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய பழைய தொழில் சார்ந்த நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் அவர்களால் ஒரு புது வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். பொது வாழ்வில் உள்ளவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு சமூகத்தில் நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய நேரம். தொழில் மற்றும் வியாபாரத்தை மட்டும் பார்க்கக்கூடியவராக இருந்தீர்கள் என்றால் அதில் கண்டிப்பாக வெற்றியும் அடுத்த லெவலுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உத்தியோகத்தில் ஏற்றம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. மாணவ மாணவிகளாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு எதெல்லாம் கிடைக்குமோ அதற்கெல்லாம் நீங்கள் உங்களை தயார் செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எல்லாவற்றிலும் சற்று கவனம் தேவைப்படும் என்று கூட சொல்லலாம். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் சுப செலவுகள் அதிகரிக்கும்.
வீட்டில் பல பொறுப்புகளை ஒரே நேரத்தில் பார்க்கக்கூடிய அலைச்சல் அதிகரிக்கும். எல்லாவற்றிற்கும் தலைமை தாங்கக்கூடிய சூழ்நிலையோ, ஒரு குடும்பத்தை இல்ல தலைவியாக இருந்து முன்னிறுத்தக்கூடிய ஒரு அமைப்போ இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே நேரத்தில் உச்ச சுக்கிரனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று பார்த்தோமானால், தை மாதம் 15ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிரன் அங்கு உச்சம் பெற்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 4, 11 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உச்சம் பெறுவது என்பது ஒரு அற்புதமான காலகட்டம். பொருளாதாரத்தில் ஏற்றம், திருப்திகரமான வாழ்க்கை, பொன் பொருள் சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள் சேர்வது, இது எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்தில் ஒரு சிறு நிலத்தையாவது வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் யோகங்களால் ஏற்றம், யோகங்களுக்காக நீங்கள் காத்திருக்காமல் யோகங்கள் உங்களை தானாக தேடி வருவது, இது எல்லாம் கூட நடக்கும். இடமாற்றம் உங்களுக்கு பல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லலாம். வாகனம் வாங்குவது பற்றிய ஒரு அமைப்பு எல்லா கடகராசி அன்பர்களுக்கும் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். அதுவும் உங்களுக்கு பெரிய அளவில் கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே தை மாதத்தை பொறுத்தவரை தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கேற்ப பல விதத்திலும் வழிகள் பிறக்கும். அடைப்பட்ட கதவுகள் தடைப்பட்டு உடையும். ஏற்றமான பல வாழ்க்கை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றம் என்பதோ நிறைவு என்பதோ உங்களுக்கு கிடைக்காவிட்டாலும் கூட குறைவு இருக்காது என்பது ஒரு விஷயம். அதனால் எதற்கும் கவலைப்படாமல் நிம்மதியாக சந்தோஷமாக இந்த தை மாதத்தை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கிரகங்களின் சஞ்சாரம் குறித்த விளக்கங்கள் கூறியிருக்கிறோம். அந்த கிரகங்களுக்கு ஏற்ப செவ்வாய்க்கோ அல்லது சுக்கிரனுக்கோ அல்லது குரு பகவானுக்கோ அந்தந்த கிழமைகளுக்கு சென்று நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய அவர்களை சந்தித்து உங்களுக்கான ஆசைகளை பெற்றுக்கொள்வது என்பது பல விதத்திலும் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்த்துவிடும். குழந்தைகளால் மகிழ்ச்சி என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் என்றும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தை சொல்லலாம். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களையும் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் சேர்த்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது நாங்கள் பதியும் வீடியோக்கள் உங்களை தானாக தேடி வரும். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளுக்கு சிறந்த விளக்கங்கள் தயாராக இருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுடைய ஜாதகம் உங்கள் கையில் இருந்தால் அதற்கு ஏதாவது பலன் தெரிய வேண்டும் என்றாலும் எங்களை மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு பதிவுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.